ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது கரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி. கரணம் அப்படின்னா என்னென்னா, நமக்கு பஞ்சாங்கத்தில் ஐந்து அங்கங்களில் ஒன்று கரணம். பஞ்சாங்கத்தில் ஐந்து அங்கங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நாள், நட்சத்திரம், திதி, யோகம் மற்றும் கரணம்னு சொல்லப்படுது. இதில் நாள் அப்படிங்கிறது நம்ம பிறந்த கிழமையை சொல்லுது. அதாவது ஏழு கிழமைகளில் எந்த கிழமைகள் நம்ம பிறந்தோம்னு சொல்கிறது. அடுத்து பார்த்தோம்னா நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தேழு நட்சத்திரங்கள். அப்போ அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை பற்றியும் அதனுடைய குறியீடுகளை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அடுத்து பார்த்தோம்னா திதி. நாம் என்ன திதியில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது. மொத்தம் திதிகள் முப்பது திதிகள் இருக்குது. அதில் வந்து வளர்பிறை திதிகள் பதினைந்து, தேய்பிறை திதிகள் பதினஞ்சு இருக்குது. இப்போ நம்ம பிறந்த திதி எதுவோ அதுவே அந்த நம்மளுடைய ஜென்ம திதின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா நம்முடைய கரணம் அப்படிங்கிறது. கரணம் அப்படிங்கிறது திதியில் பாதி. நம்ம பிறந்த நேரப்படி நம்ம என்ன கரணத்தில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத வச்சு நம்ம இந்த கரணத்தை சேர்ந்தவங்க நம்ம சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா யோகம். யோகம்ங்கிறது இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் இருபத்தேழு நாம யோகங்கள் இருக்குது. இப்போ இந்த ஐந்து அங்கங்களை கொண்டதான் பஞ்சாங்கம்னு சொல்லப்படுது. இதில் நம்ம நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்டோம். இப்போ கரணம் அப்படிங்கிறதும் அது சம்மந்தமான விஷயங்களை இதில் பார்க்க போகிறோம். இப்போ கரணம் அப்படிங்கிற திதியில் பாதின்னு சொன்னோம். பதினோரு வகையான கரணங்கள் இருக்குது. அந்த கரணங்கள் என்னென்ன, அந்த கரணங்களின் நாதர்கள், அதாவது கரண தேவதை யார், அவர்கள் எந்தெந்த கோயிலுக்கு சென்று வழிபடலாம், அந்தந்த ஒரு ஒரு கரணத்திற்கும் ஒரு ஒரு உருவங்கள் சின்னங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சின்னங்கள் நம்ம எப்படி பயன்படுத்தி ஆக்டிவேட் பண்ணி நம்ம காரியங்களில் வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத பற்றி இனி வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம். அந்த பதினோரு கரணங்கள் என்னென்னங்கிறத இப்போ நம்ம சொல்லிடலாம். ஒரு ஒரு பதிவுகள்லையும் ஒரு ஒரு கரணங்களாக பார்க்கலாம். முதல் கரணம் பவகரணம், அடுத்து பாலவம், கௌளவம், தைதுளை, கரசை, வணிஜை, பத்தரை, நாகவம், சகுனி, சதுஷ்பாதம் மற்றும் கிம்சித்தக்கணம். இந்த பதினோரு கரணங்களாகும். இதில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கரணத்தில் பிறந்திருப்போம். எனவே அந்த கரண தேவதை பயன் பற்றியும் அதனுடைய உருவங்கள் அல்லது சின்னங்களை பயன்படுத்தி நீண்டகால் நடைபெறாமல் இருக்கக்கூடிய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் எப்படி வெற்றியடைய செய்யலாம், அதை பயன்படுத்தி வாழ்வில் எவ்வாறு நாம் சாதிக்கலாம் என்பதை பற்றியெல்லாம் இனி வரும் பதிவுகளில் காண்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நற்பவி நற்பவி நற்பவி.